வணக்கங்கண்ணா, உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம்பா. என் பேர் ஏழுமலை. நான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருந்து வரேன். இப்போ நான் அண்ணனை யூடியூப் மூலியமாக பார்த்துட்டு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன். என்னோடய பட்ஜெட்டு இவ்வளோ தானா, என் கையில் இவ்வளோ காசு தான் இருக்குது, அதுக்கேற்ற போல் பாருங்கன்னு சொன்னேன். அது த அது பட்ஜெட்டுக்கு ஏற்ற போல் தரத்தை விட அந்த மாட்டோட நல்லா என்னோடய பட்ஜெட்டை விட நல்ல தரமான மாடாக வாங்கி கொடுத்துருக்காரு. நம்பி வந்தேன்.
எத்தனை லிட்டர் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்க?
என்னங்க,
எத்தனை லிட்டர் கறக்கிற மாதிரி எதிர்பார்த்தீங்க?
நானும் அப்படி இல்லை, என்னோடய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவர் நல்லா ஒரு பத்து லிட்ரு வேலைக்கு பத்து லிட்ரு க க கறக்கும்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காப்புல. நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இது நல்ல தரமான மாடாக வாங்கி கொடுப்பாருன்ட்டு. நம்பி வந்தேன், நம்பிக்கையோட மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
அண்ணங்கிட்ட ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஃபஸ்ட் டைம் தான் வாங்கியிருக்கேன். இனியும் வருவேன்.
ஏ
ஏன்னா எனக்கு நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான பொருளை வாங்கி கொடுத்துருக்காரு.
நல்லா வாங்கி கொடுத்துருக்காரு.
நல்லா வாங்கி கொடுத்துருக்காரு.
தரமான நம்பிக்கை
நம்பிக்கை. ஆமாம்.
வாங்கின்னு போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
ம் ஆ
அடுத்த வாட்டி இன்னும் நல்லா ஃபீட்பேக்கு. முன்னாடி வந்துட்டு நம்பிக்கையில் வந்து வாங்கிட்டு போகிறீங்க.
ம்
இப்போ வாங்கின்னு போயிட்ட பிறகு அவர் சொன்ன மாதிரி எல்லாமே வருதா சார்?
சரிங்க.
நல்லபடியாக பராமரிக்கிற பராமரிச்சாக்கா எல்லாம் நல்லபடியாக வரும்னு சொல்லுவாங்க.
ம் ஊரில் எல்லாம் ஒரு மூணு மாடு இருக்குது.
ஊரில் எத்தனை மாடு இருக்குங்க? மூணு மாடு இருக்குது.
மூணு மாடு இருக்குது.
ஸோ இங்கே தீவன மேலாண்மை எல்லாம்
இல்லை தீவனம் கோ ஃபோர் கோ ஃபைவ் இதெல்லாம் எல்லாம் பட்டுப்பூச்சி இது எல்லாம் தழையெல்லாம் நட்டு இருக்குது. அதெல்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
ஏன்னாக்கா இங்கே பால் ஃபேட் ஒரு சில இடத்துல ஒரு ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போகிறப்ப தீவனம் அதெல்லாம் கொஞ்சம் மாறும்.
மாறும். அது அவர் சொல்லியிருக்காரு.
ஸோ அங்கே என்ன தீவன மேலாண்மை இருக்குங்க
அதனுடைய அறிவுரையெல்லாம் கொஞ்சம் மாட்டுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
அதுவும் சொல்லியிருக்காருங்களா?
அந்த மாதிரி செயல் அந்த மாதிரி செயல்படுத்தணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
பார்த்துட்டு நீங்கள் அந்த ரிசல்ட்டு இன்னொரு வாட்டி நீங்கள் அடுத்த வாட்டி வரப்போ உங்களுடைய ஃபீட்பேக் எதிர்பார்க்குறோம்.
ம் அடுத்த முறை அடுத்த முறை கண்டிப்பாக கண்டிப்பாக வருவோம். அடுத்த முறை அந்த இதுக்கு உண்டான இது ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவோம் உங்களுக்கு. சரிங்க. ம் சரி.
சரிங்கண்ணா, நன்றி. அப்படியே கொஞ்சம் நடத்துக்க நடக்க காமிச்சிட்டுங்க.
ப ப
அப்படியே இந்த பக்கம் வந்துடுங்கண்ணா.
ப ப.